தேவ பிள்ளைய நல்லா கேளு. உன் வாழ்க்கையில உன் மேல கோபப்படுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? உங்க வீட்டை பத்தி எத்தனை பேர் கோபப்படுறாங்க? உன் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க உன் மேல கோபப்படுறாங்க. நீ வேலை செய்கிற இடத்துல இருக்கிறவங்க உன் மேல கோபப்படுறாங்க. நீ படிக்கிற இடத்துல உன் மேல கோபப்படுறாங்க. உன் தெருவுல உன் மேல கோபப்படுறவங்க இருக்காங்க. இருக்காங்களா? உங்க மேல யாருக்காவது கோபம் இருக்கா? இருக்கு. அப்ப நீ உபவாசம் இருக்க வரணும். மனுஷனுடைய கோபம் உன்னை தீர்த்து கட்டாம இருக்கணும்னா நீ உபவாசத்துக்கு வரணும். என் புருஷன் என் மேல கோபமாவே இருக்கான், என் மனைவிக்கு என் மேல கோபமாவே இருக்கு, என் பிள்ளைகள் என் மேல கோபமாவே இருக்காங்க, என் பெற்றோர் என் மேல கோபமாவே இருக்காங்க, என் மச்சான், என் கொழுந்தன், அல்லது என் நாத்தனாரு, என் ஒண்ணு விட்டது, என் ரெண்டு விட்டது, என் மூணு விட்டது, என் நாலு விட்டது, இதெல்லாம் என் மேல கோபமா இருக்குன்னு நீ சொன்னா உபவாசத்துக்கு வா. அந்த கோபங்கள் எல்லாம் ஆண்டவர் மாத்துவார். உபவாசம் இருக்கணும் தேவ சமூகத்துல வந்து. சபையில மாதத்துக்கு ஒரு முறை வந்து உபவாசம் இருந்தா பக்கத்து வீட்டுக்காரன் உன் மேல கோபப்பட மாட்டான். உன் வீட்டை தாண்டி போறவன் உன்னைய பார்த்து திட்ட மாட்டான். இன்னைக்கு கோபப்படுறான், திட்டுறான். உன் கோழி அந்த வீட்டுக்கு போயிட்டா திட்டுறான், உன் ஆடு போயிட்டா திட்டுறான், உன் நாய் போயிட்டா திட்டுறான், தென்னை மரம் கீத்து போனாலே திட்டுறான். இந்த மூர்க்கத்துக்கு நீ தப்பி இருக்கணும்னா உபவாசம் ரொம்ப முக்கியம். ஆமானின் மூர்க்கம் மொர்தெகாயை பிடித்தது. அவன் கோபம் என்ன செஞ்சிருச்சு? ஒரு குலத்தையே அழிக்க பத்திரம் எழுதியாச்சு. 50 அடி உயரத்துல தூக்கு மரம் நாட்டியாச்சு. எவ்வளவு பெரிய கோபம் பாருங்க. அந்த கோபம் உன்னைய தாக்காம இருக்கணும்னா உபவாசம் இருந்து தேவ கிருபையை வாங்கணும், தேவ பலனை வாங்கணும், தேவ இரக்கத்தை வாங்கணும். அப்போ அவ எவ்வளவு கோபப்பட்டாலும் கர்த்தர் அதன் நடுவுல உன் தலையை உயர்த்திக்கிட்டே இருப்பார்.